அனைவருக்கும் வணக்கம். ராட்சசனான இடும்பன் தன் சகோதரி இடும்பிக்கு நமது வனத்தில் வந்திருக்கும் அந்த மனிதர்களை கொன்று என்னிடம் எடுத்து வா, பிறகு நாம் இருவரும் சேர்ந்து அவர்களின் மாமிசங்களை புசிப்போம் என்று கட்டளையிட்டதையும், சகோதரனின் கட்டளையை நிறைவேற்றுவதற்காக பாண்டவர்களை நோக்கி இடும்பி வந்ததையும், பாண்டவர்களின் அருகில் வந்த இடும்பி உறங்கிக் கொண்டிருந்த பாண்டவர்களையும் அவர்களது தாயாரையும், மேலும் அவர்களுக்கு காவலாக நிற்கும் ஆஜான பாகுவான பலமான தேகத்தை கொண்ட தேஜஸ் மிகுந்த பீமசேனனை கண்டு காமமுற்று காதல் கொண்டதையும், பிறகு இடும்பி அழகான மானிட பெண் ரூபம் எடுத்து பீமனிடம் தன் காதலை எடுத்துரைத்ததையும், அதை கேட்ட பீமன், எனது மூத்த சகோதரர் இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்கிறார், ஆதலால் என்னால் உன்னை திருமணம் செய்ய இயலாது என்று மறுத்ததையும், இடும்பி சென்று வெகு நேரமாகியும் திரும்பாததால் அங்கே என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ள இடும்பனே அங்கு விரைந்து வந்ததையும், அங்கே அழகான பெண் ரூபத்தில் இருந்த தன் தங்கையான இடும்பியை பார்த்து ஆஜானுபாகுவான அந்த மானிடன் மீது இடும்பி காதல் கொண்டு விட்டாள் என்பதை அறிந்த இடும்பன் கோபம் கொண்டதையும், அங்கே வந்த இடும்பனை கண்ட இடும்பி பீமனையும் அவனது சகோதரர்களையும் காக்க எண்ணி, அனைவரும் என் மீது ஏறிக்கொள்ளுங்கள், உங்கள் அனைவரையும் சுமந்து கொண்டு ஆகாய மார்க்கமாக பறந்து சென்று இந்த இடும்பனிடமிருந்து உங்களை காப்பேன் என்று கூறியதையும், அதை கேட்ட பீமன், அவ்வாறு செய்வது என் வீரத்திற்கு இழுக்காகும், இந்த இடும்பனோடு யுத்தம் செய்து அவனை நான் வீழ்த்துவேன், அப்பொழுது அறிந்து கொள்வாய் என் வீரத்தை என்று இடும்பிக்கு பதில் அளித்ததையும், பீமனுக்கும் இடும்பிக்கும் நடந்த சம்பாஷணைகளை கேட்ட இடும்பன் கடும் கோபம் கொண்டு பீமனை கொல்ல ஓடி வந்ததையும், பீமன் அஞ்சாமல் அசையாமல் அங்கே நின்றதையும் முந்தைய பதிவில் பார்த்தோம். இனி அடுத்து நடந்ததை பார்க்கலாம். பகைவர்களை வதம் செய்பவனாகிய பீமசேனன் மக்கள் இல்லாத காட்டில் இவ்வாறு கர்ஜனை செய்து கொண்டு ஓடி வந்த இடும்பனை பார்த்து அஞ்சாமல் நின்றான். தன் சகோதரர்களும் தாயாரும் விழித்துக் கொள்ளாமல் காத்தான். அருகே வந்த இடும்பனை யுத்தம் செய்கிறவர்களில் சிறந்தவனும் மிகுதியான பராக்கிரமசாலியுமான பீமன் அங்கேயே நில் என்று கட்டளையிட்டான். பிறகு சிரித்துக்கொண்டே, இடும்பா, சுகமாக தூங்குகின்ற இவர்களை எழுப்புவதனால் உனக்கு என்ன ஆகப் போகிறது? புத்தி கெட்டவனே, மனிதரை தின்பவனே, நீ உன் பலம் கொண்டு என்னோடு யுத்தம் செய். பெண்களை கொல்வது உன் வீரத்திற்கு இழுக்காகும். கெட்ட நடவடிக்கை உள்ளவனே, ராட்சசர்களுடைய புகழை கெடுப்பவனே, இந்த பயந்தவளாகிய உன் சகோதரி என் ரூபத்தை பார்த்து என் மேல் ஆசை கொண்டாள். மன்மதனால் செய்யப்பட்ட குற்றத்திற்காக நீ இவளை இகழத் தகாது. துஷ்ட சுபாவம் உள்ளவனே, நான் இருக்கையில் நீ பெண்வதை செய்யத்தகாது. மனிதரை தின்பவனே, பலமுள்ள நீ என் ஒருவனோடு யுத்தம் செய்வாயாக. நான் தனி ஒருவனாகவே உன்னை யமன் வீட்டுக்கு அனுப்புவேன். மிகுந்த பலமுள்ள யானையின் காலில் அகப்பட்ட தலை போல உனது தலையானது எனது கரம் கொண்டு நசுங்கப் போகிறது. யுத்தத்தில் என்னால் கொல்லப்பட்ட உன் உடல் உறுப்புகளை கழுகுகளும் பருந்துகளும் நரிகளும் மகிழ்ந்து உண்ணட்டும். மனிதர்களை புசிக்கின்ற உன்னால் முன்னர் எப்பொழுதும் கெடுக்கப்பட்டிருந்த இந்த வனத்தை நான் இப்பொழுதே ஒரு நொடியில் ராட்சசர்கள் அற்றதாக செய்து சுத்தப்படுத்துவேன். ராட்சசனே, மகா சிம்மமானது மத யானையை பிடித்து இழுப்பது போல நான் உன்னை பிடித்து இழுப்பதை இப்போது உன் சகோதரி பார்க்கப் போகிறாள். ராட்சசர்களில் பாவியே, நீ என்னால் கொல்லப்பட்ட பின் இந்த வனத்தில் மனிதர்கள் ஒரு தொந்தரவும் இல்லாமல் சஞ்சரிப்பார்கள் என்று சொல்ல, மானிடனே, உன்னுடைய வீண் இரைச்சலாலும் தற்புகழ்ச்சியினாலும் என்ன பயன்? நீ சொன்னதையெல்லாம் செய்கையாய் செய்த பின் உன்னை நீயே புகழ்ந்து கொள்வாயாக. தாமதம் செய்யாதே, இப்பொழுதே யுத்தம் செய்யலாம். உன்னை பலமுள்ளவனாகவும் பராக்கிரமம் உள்ளவனாகவும் நினைக்கிறாய் அல்லவா? அந்த எண்ணத்தை நான் உடைப்பேன். என்னோடு யுத்தம் செய்யும் பொழுது அதை நீ அறிந்து கொள்வாய். இப்போது நான் உன் சகோதரர்களை கொல்லப் போவதில்லை. அவர்கள் சுகமாக தூங்கட்டும். கெட்ட புத்தி உள்ளவனே, இப்போது என்னை எதிர்த்து நிற்கும் உன்னைத்தான் முதலில் கொல்ல விரும்புகிறேன். உன்னை கொன்று உனது சரீரத்தில் இருந்து வரும் இரத்தத்தை குடித்துவிட்டு உன்னுடைய சகோதரர்களையும் கொல்வேன், உன் தாயையும் கொல்வேன். மேலும் எனக்கு வேண்டாதவற்றை செய்த எனது தங்கையான இந்த இடும்பியையும் கொல்வேன் என்று கூறினான். இவ்வாறு கூறிய பிறகு இடும்பன் கோபத்துடன் கையை ஓங்கிக் கொண்டு எதிரிகளை அடக்குகிறவனாகிய பீமசேனனை எதிர்த்து ஓடினான். பயப்படத்தக்க பராக்கிரமம் உள்ள பீமன் தன்னை நோக்கி கையை ஓங்கிக் கொண்டு ஓடி வரும் இடும்பனுடைய ஓங்கப்பட்ட கையை சிரித்து கொண்டே விரைவாக பிடித்தான். பீமன் இடும்பனை பலாத்காரமாக பிடித்து துள்ளுகின்ற அவனை மகா சிம்மமானது அற்ப மிருகத்தை இழுப்பது போல எளிதாக இழுத்தான். பீமனால் இவ்வாறு வலுவாக பிடித்து கொள்ளப்பட்ட அந்த அரக்கன் கோபம் கொண்டு பீமனை இறுக்கமாக கட்டிக்கொண்டு பயங்கரமான சத்தத்தை எழுப்பினான். மிகுந்த பலமுள்ள பீமன் இடும்பன் எழுப்புகின்ற அந்த சத்தத்தால் தனது தாயாரும் சகோதரர்களும் உறக்கத்திலிருந்து விழித்துக் கொள்ளக்கூடாது என்று எண்ணி மேலும் பலமாக இடும்பனை பிடித்து இழுத்தான். பீமன் அந்த ராட்சசனை கையில் பிடித்து கொண்டு கருடனானது பாம்பினை தன் அலகினால் கொத்தி தூக்கி கொண்டு போவது போல அந்த ராட்சசனை பிடித்து இழுத்து கொண்டு வேறு இடத்திற்கு சென்றான். பீமசேனனும் இடும்பனும் பலத்தினால் ஒருவரை ஒருவர் பிடித்து இழுத்து கொண்டனர். தங்களுடைய சிறந்த பராக்கிரமத்தையும் பலத்தையும் வெளிப்படுத்தினர். கோபம் கொண்ட இரண்டு மதம் பிடித்த 60 வருஷ யானைகளைப் போல அவர்கள் அப்போது பெரிய மரங்களை முறித்தனர், கொடிகளை இழுத்தனர். வேகமும் பலமும் உள்ள அவ்விருவரும் தங்களுடைய கால்களின் வேகத்தினால் பெரும் மரங்களை பெயர்த்தனர், கொடி பந்தல்களை எல்லாம் அறுத்தனர். இவ்வாறு அவர்கள் செய்யும் யுத்தத்தினாலும் மரங்களும் செடிகளும் பெயர்க்கப்பட்டதாலும் அங்கே வசித்த மிருகங்களும் பறவைகளும் பயத்தால் அவ்விடம் விட்டு அஞ்சி ஓடின. ஒருவரை ஒருவர் தங்களுடைய பலத்தை கொண்டு கொல்ல கருதி பயங்கரமாய் யுத்தத்தை நடத்தினர். பீமன் இடும்பன் யுத்தமானது ஒரு சமயத்தில் இந்திரனுக்கும் விருதாசுரனுக்கும் நடந்த கொடிய யுத்தத்தைப் போல இருந்தது. பெரும் கிளைகள் உள்ள மரங்களை முறித்து அந்த மரங்களை கொண்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள்.
ஆல மரங்களையும் பனை மரங்களையும் பச்சிலை மரங்களையும் மாமரங்களையும் ஆச்சா மரங்களையும் மருத மரங்களையும் தான்றி மரங்களையும் புளிய மரங்களையும் பேரீச்சை மரங்களையும் பலா மரங்களையும் இன்னும் எல்லா விதமான மகா மரங்களையும் பிடுங்கி ஒருவரோடு ஒருவர் யுத்தம் செய்தனர். மரங்கள் நிறைந்த அந்த வனமானது அவர்களின் யுத்தத்தால் மரங்கள் இல்லாது போனது. அதன் பிறகு கற்களையும் புதர்களையும் முட்செடிகளையும் மலைகளின் சிகரங்களையும் ஆகாயத்தின் அளவு இருக்கின்ற பெரும் மலைகளையும் கற்குவியல்களையும் பெரும் பாறைகளையும் பெயர்த்தெடுத்து மிகுந்த பகை உணர்வுடன் ஒருவரை ஒருவர் கொல்ல விரும்பி ஒருவர் மீது ஒருவர் வீசிக்கொண்டனர். அவ்வனத்தை சுற்றி 5 யோசனை தூரம், அதாவது 72 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு கொடிகளும் புதர்களும் கற்களும் மிருகங்களும் முழுவதும் இன்றி எதுவும் இல்லாமல் செய்தனர் அவ்விருவரும். அழிவில்லாத அந்த வனம் சிறிது நேரத்தில் அவர்களால் இவ்வாறு அழிக்கப்பட்டது. தொடைகளையும் கைகளையும் வருத்தி ஒருவரை ஒருவர் இழுத்தும் மேலே தூக்கியும் கீழே இழுத்தும் பின்னால் இழுத்தும் கர்ஜனை செய்து கொண்டும் ஒருவரை ஒருவர் கட்டி இழுத்து கொண்டும் பெரும் யுத்தம் செய்தனர். இந்த பயங்கர சண்டையானது இந்திரனுக்கும் பலி சக்கரவர்த்திக்கும் நடந்த யுத்தத்தைப் போல இருந்தது. அவர்களுடைய யுத்த சத்தத்தினால் விழித்து கொண்ட பீமனுடைய சகோதரர்களும் குந்தியும் எதிரே நின்றிருந்த இடும்பியை கண்டனர். இடும்பியினுடைய அந்த அழகைக் கண்டு மனிதரில் இப்படிப்பட்ட ஒரு பேரழகு இல்லை என்று எண்ணி வியப்புற்றனர். குந்தி இடும்பியினுடைய மிகுதியான அழகைக் கண்டு திகைத்து இனிமையாகவும் நயமாகவும் மென்மையாகவும் பின்வருமாறு பேசத் தொடங்கினாள். தெய்வ பெண்ணை போன்றவளே, பெண்ணரசியே, நீ யாருடையவள்? என்ன காரியமாக இங்கே வந்தாய்? எங்கிருந்து வந்தாய்? எதற்காக இங்கே நிற்கிறாய்? நீ இந்த வனத்தின் தேவதையா அல்லது அப்சரசா? எனக்கு மறுமொழி கூறு என்று கூறினாள். அதை கேட்ட இடும்பி, இதோ நீங்கள் பார்க்கின்ற இருண்ட மேகத்துக்கு ஒப்பான இந்த மிகப்பெரிய வனம் இடும்பன் எனும் ராட்சசனுக்கும் எனக்கும் இருப்பிடம். பெண்களில் சிறந்தவளே, என்னை அந்த ராட்சசனுடைய உடன் பிறந்தவள் என்றும் உன்னையும் உன் புத்திரர்களையும் கொல்ல விரும்புகின்ற அவனால் அனுப்பப்பட்டவள் என்பதையும் அறியுங்கள். கொடிய எண்ணமுள்ள அவனுடைய சொல்லினால்தான் நான் இங்கே வந்தேன். மெருகிட்ட தங்கத்தைப் போன்ற ஒளி உள்ளவனும் மிகுந்த பலசாலியுமான உன் மகனைக் கண்டேன். மேலானவளே, அதன் பின் எல்லா பிராணிகளின் உள்ளங்களிலும் சஞ்சரிக்கும் மன்மதனால் உன் புத்திரனை குறித்து ஏவப்பட்டு அவன் வசப்பட்டு இருக்கிறேன். அதனால் மகா பலசாலியான உன் புத்திரன் என் கணவனாக என்னால் வரிக்கப்பட்டான். அவனை இவ்விடம் விட்டு கொண்டு போவதற்கு முயற்சித்தேன். ஆனால் என்னால் முடியவில்லை. பிறகு நான் தாமதிப்பதைக் கண்டு என் சகோதரனே உன்னையும் உன் புத்திரர்களையும் கொல்ல இங்கே வருகை தந்தான். புத்திசாலியும் மகா ஆத்மாவும் எனது நேசனும் ஆகிய உன் புதல்வனால் அந்த ராட்சசன் பலாத்காரமாக இங்கிருந்து தூக்கி கொண்டு போகப்பட்டான்.
இவ்வாறு யுத்தத்தில் பராக்கிரமத்தை காண்பிப்பவர்களும் மிகுந்த வேகமுள்ளவர்களும் ஒருவரை ஒருவர் இழுப்பவர்களும் கர்ஜிப்பவர்களுமான அந்த நர ராட்சசர்களை பாருங்கள் என்று கூறினாள். அவ்வாறு அவள் சொல்ல கேட்டதும் வீரர்களாகிய யுதிஷ்டிரரும் அர்ஜுனனும் நகுலனும் சகாதேவனும் எழுந்தனர். ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு வெற்றியை விரும்புகிற இரண்டு சிம்மங்களைப் போல மிகுந்த வலிமை உள்ளவர்களாகிய அவ்விருவரையும் கண்டார்கள். அப்போது ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு பலமுறை இழுத்து காட்டுத்தீயின் புகைக்கு ஒப்பான தூசியை பூமியிலிருந்து கிளப்பினர். தரையிலிருந்து வெளிப்பட்ட தூசியினால் மூடப்பட்டவர்களும் மலை போன்றவர்களும் ஆகிய அவர்கள் பனியினால் மூடப்பட்ட இரண்டு மலைகளைப் போல காணப்பட்டனர். அப்போது ராட்சசனால் பீமன் பீடிக்கப்படுவதைக் கண்டு அர்ஜுனன் மெல்ல நகைத்து கொண்டு, பீமா, சிறந்த கைகளை கொண்டவனே, அஞ்சாதே. சிரமத்தினால் களைத்து போன நாங்கள் பயங்கரமான உருவம் உள்ள ராட்சசனோடு நீ யுத்தம் செய்வதை அறியாமல் போனோம். குந்தி புத்திரனே, உனக்கு உதவி செய்ய நான் இருக்கிறேன். ராட்சசனை தள்ளிவிடுவேன். நகுலனும் சகாதேவனும் தாயாரை காப்பாற்றுவார்கள் என்று சொல்ல, அதை கேட்ட பீமன், அர்ஜுனா, நடப்பதை வெறுமனே பார்த்து கொண்டிரு. நீ அவசரப்பட வேண்டாம். என் கைக்குள் அகப்பட்ட இவன் மறுபடியும் ஜீவிப்பது என்பது எக்காலத்திலும் நடக்கப் போவதில்லை. பீமனின் கைக்குள் அகப்பட்டு ராட்சசன் இறந்து போகாமல் அர்ஜுனனுடைய பராக்கிரமத்தினால்தான் இறந்தான் என்ற சொல் என் வீரத்திற்கு இழுக்காகும். அர்ஜுனா, இந்த ராட்சசன் நம்மை ஒருபோதும் கொல்ல முடியாது. இவனை இனி நான் உயிருடன் விடமாட்டேன். எனக்கு ஏதேனும் ஆகுமோ என்று நீ அஞ்ச வேண்டாம் என்று பதில் கூறினான். அதை கேட்டு அர்ஜுனன், பீமனே, கொடிய ராட்சசனோடு இரவின் முன்பாகத்திலேயே யுத்தத்தை ஆரம்பித்திருக்கிறாய். ராத்திரி முடிந்தது, இன்னமும் பெரும் சண்டை முடிவாகவில்லை. இந்த பாவியான ராட்சசன் இவ்வளவு நேரம் ஏன் ஜீவித்திருக்கிறான்? நாம் இன்னும் நீண்ட தொலைவு செல்ல வேண்டும். ஆதலால் நாம் நீண்ட நேரம் இங்கு நிற்க முடியாது. கிழக்கு சிவக்கப் போகிறது, காலை சந்தி வரப்போகிறது. ருத்ரருடைய காலமாகிய சந்தியா காலத்தில் ராட்சசர்கள் இன்னும் அதிக பலம் வாய்ந்தவர்களாக ஆவார்கள். பீமனே, துரிதப்படு, விளையாடாதே. பயங்கரமான ராட்சசனை கொல். மாயையை மிகுதியாக செய்வான். கைகளின் வலிமையை உபயோகப்படுத்து. உன்னுடைய மகிமை எனக்கு தெரியும். முன்னொரு காலத்தில் இந்திரன் விருத்தாசுரனை கொன்றது போல மனிதர்களுடைய நன்மைக்காக இந்த ராட்சசனை கொல். அவ்வாறு இன்றி யுத்தத்தில் இந்த ராட்சசனை கொல்வது உனக்கு சிரமமாய் இருந்தால் நான் உனக்கு உதவி செய்கிறேன். இவன் விரைவாக கொல்லப்பட வேண்டும். இல்லை என்றால் அந்த அரக்கனை விட்டுவிடு. நானே இவனை என்னுடைய அஸ்திரங்களினால் கொல்கிறேன். வெகு நேரம் யுத்தம் செய்து களைத்த நீ இப்பொழுது ஓய்வெடுப்பதே நலம் என்று அர்ஜுனன் கூறி முடித்தான். அர்ஜுனனால் இவ்வாறு சொல்லப்பட்ட பீமன் கோபத்தினால் ஜொலிப்பவன் போலாகி பிரளய காலத்தில் உள்ள வாயுவை போன்ற பலம் கொண்டான்.
அந்த அரக்கனை தூக்கி வேகமாக 100 முறை சுற்றினான். கோபம் கொண்ட பீமன் ராட்சசனுடைய உடம்பை சுழற்றி கொண்டும் அடிக்கடி கர்ஜனை செய்து கொண்டும், நீ மனிதர்களுடைய மாமிசங்களை உண்டு வீணாக பருத்து இருக்கிறாய், வீணாக வளர்ந்து இருக்கிறாய், வீண் எண்ணம் உள்ளவன் நீ, ஆதலால் நீ வீண் மரணத்திற்கு தகுதி உள்ளவன். நான் இப்பொழுது இந்த வனத்தை உபத்திரவம் செய்ய நீ இல்லாமல் செய்து நல்வனமாக மாற்றுவேன் என்று கூறி அந்த அரக்கனை தரையில் தேய்த்து கைகளினால் கசக்கி சிம்மமானது சிறு விலங்கை கொல்வது போல சீக்கிரமாய் கொன்றான். அந்த அரக்கன் பீமனால் கொல்லப்படும் போது பேரிரைச்சலால் இரைந்து பின் இறந்தான் அந்த அரக்கன். பீமன் அந்த ராட்சசனுடைய தலையை திருகி அவன் உடலில் இருந்து அதை நீக்கினான். அதை தூரமாக வீசி எறிந்தான். ராட்சசனுடைய உடம்பின் பல பாகங்கள் பீமனால் செம்மையாக அடிக்கப்பட்டு அவனுடைய தோலும் உட்புறங்களும் கிழிக்கப்பட்டு வஜ்ராயுதத்தினால் அடிக்கப்பட்ட உடலைப் போல கீழே தரையில் கிடந்தான். இடும்பன் கொல்லப்பட்டதைக் கண்ட பாண்டவர்கள் அனைவரும் மகிழ்ந்தனர். மேலும் அந்த ராட்சசன் கொல்லப்பட்டதைக் கண்டு இடும்பியும் சொர்க்கத்தில் இருந்த சாரணர்களும் ரிஷிகளும் மகிழ்ச்சி அடைந்து நல்லது நல்லது என்று பீமனை கொண்டாடினர். யுதிஷ்டிரன் முதலான அனைத்து சகோதரர்களும் மகிழ்ச்சி அடைந்து சத்ரு சம்காரம் செய்த புருஷ சிம்மமான பீமசேனனை கௌரவப்படுத்தினர். பயப்படத்தக்க பராக்கிரமம் உள்ள மகா ஆத்மாவான பீமசேனனை அர்ஜுனன் பூஜித்து, பிரபுவே, இந்த வனத்திற்கு அருகில் நகரம் இருப்பதாக நான் நினைக்கிறேன். துரிதமாக செல்வோம். துரியோதனன் நம்மை அறியாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னான். அனைவரும் அதுதான் சரி, அப்படியே செய்வோம் என்று சொல்லி புறப்பட்டனர். ராட்சசியான இடும்பியும் அவர்களுடன் புறப்பட்டாள். இதன் பிறகு என்ன நடந்திருக்கும் அதை அடுத்த பதிவில் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.